ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச வாட்டி எண்ணெய் காஞ்ச வாட்டி சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம். நான் வந்து இன்றைக்கி வர மிளகா பச்சை மிளகா எதுவுமே போடலை. அதுக்கு பதிலாக நான் மிளகாத்தூளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு தாளிச்சிக்கிட்டு பூண்டு பூண்டை வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு வெங்காயம் வந்து நீட்டாக வாக் நீட்டாக வாக்கில் தான் நான் இன்றைக்கி ஸ்லைஸ் பண்ணியிருந்தேன். நல்லா ஸ்லைஸ் பண்ண அந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, ஃபீவர் வந்துச்சா, அதனால் அந்த ஃபீவர்லேயே நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால அப்படி இருக்குது. நானும் ஒரு த்ரீ டேஸாக ஸ்கூலுக்கே போகலை, ஃபீவர் அண்ட் கோல்டுன்னு சொல்லிட்டு தான். இன்றைக்கி போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். வியாழக்கிழமை இன்றைக்கி மழைன்னு சொல்லி லீவே விட்டுட்டாங்க. ஓகே, நாளைக்கு ஃப்ரைடே தான் போகணும். மூணு நாள் நாலு நாளாக லீவு, மூணு நாள் நான் போட்டுக்கிட்டேன், ஒரு நாள் வந்து மழை காரணமாக விடுமுறை. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்தாச்சு. நான் அதிகமாக சேர்க்கலை, ஏன்னா இப்போ தான் எனக்கு ஃபீவர் வந்து வயிறெல்லாம் எரியிற அல்சர் ஃபார்ம் ஆயிருக்க மாதிரி இருக்குது. அதனால் கம்மியாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து தக்காளி. ரொம்ப அதிகமாக நம்ம ஸ்பைசஸ்ஸு இஞ்சி பூண்டு அந்த பட்டை லவங்கம்லாம் அதிகமாக நம்ம சேர்க்க தேவையில்லை, கம்மியாக நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பட்டை லவங்கம்லாம் நான் எதுவுமே இன்றைக்கி நான் போடவே இல்லை. சோம்பு சீரகம் இதுதான். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டோமா நமக்கு கொஞ்சம் கலர் வந்து நல்லா வர மாதிரி இருக்கும். நல்லா ரெட்டிஷாக தக்காளி சட்னி வரும். அவ்வளோதான். நம்ம தக்காளி பேஸ்ட்டை போட்டு நம்ம மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் அதிகமான இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் சாதம் வந்து ஒரே ஒரு டம்ளர் தான் வச்சுருந்தேன். இது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால சரி நைட்டு தோசைக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி கிரேவி தான் இது. இதை அப்படியே நம்ம சாதத்தோட பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சாதம் போட்டு இதில் கிளறியும் சாப்பிட்லாம். கொத்தமல்லி இலை வந்து கட் பண்ணி போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இன்றைக்கி நான் வந்து சாதம் போட்டு அதில் கிளறி தான் நாங்கள் சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஈஸியாக சீக்கிரமாக நம்ம ஒரு சாதம் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். பிகினர்ஸ்லாம் வந்து நம்ம அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்போம்ல, easy நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தக்காளி சாதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் கிரேவி வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டும் சாதம் போட்டு கிளறிக்கிட்டோம். இதுதான் எங்களுடைய லஞ்சு. எங்கள் அத்தை கொஞ்சம் பொரியல் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு இன்றைக்கி நாங்கள் மதியம் லஞ்ச் வந்து இதுதான் தக்காளி சாதம் தான் மெயின். இப்படி தான் நாங்கள் வந்து இன்றைக்கி லஞ்ச் வந்து போணுச்சு. நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜெனியின்உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.